ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். thiruppavai இந்த மார்கழி மாதம் முழுவதும் நம்முடைய காதுகளில் செவிக்கினியதாக கேட்டுக்கொண்டே இருந்தது. அனைவரும் அனுசந்தானம் நாமும் சொல்லிக் கொண்டிருந்தோம். அப்படிப்பட்ட இந்த thiruppavai அனைவருக்குமே பலனை தரவல்லது. இந்த thiruppavai சொல்வதனால் அனைவருக்கும், கேட்கக்கூடியவர்களுக்கும் சொல்லக்கூடியவர்களுக்கும் அனைவருக்கும் பலன் உண்டு. எப்படிப்பட்ட பலன்? aandaal கண்ணனெம்பெருமானை பிரார்த்தித்து கண்ணனுக்காக நோன்பிருந்து அவனிடம் அந்த பறை எனக்கூடிய கைங்கரியம் குற்றேவல் அதனை பெற்றாள். ஆயர்பாடியில் கோபியர்கள் கண்ணனெம்பெருமானையே அடைந்தனர். நாம் அனுசந்திக்கிறோம், கேட்கின்றோம், சொல்லுகின்றோம். அப்படிப்பட்டு நமக்கும் பலன் உண்டா அப்படின்னா ஆம் உண்டு அப்படிங்கிறத aandaal அன்னைக்கே சொல்லி வச்சிருக்கார். எப்படிப்பட்ட பலன் இந்த திருப்பாவையினை அனுசந்திப்பதனால் கிடைக்கும் அப்படிங்கிறத பலஸ்ருதின்னு சொல்லக்கூடிய தனது திருப்பாவையின் 30வது பாசுரத்தில் அழகாக அருளி செய்கின்றாள் aandaal. அதன் முதல் வரியாக வங்க கடல் கடைந்த வரலாறு சொல்லப்படுகிறது. வங்க கடல் கடைந்த மாதவனை அப்படிங்கிற வரியில இந்த வங்கக்கடலை கடைந்தார்கள், கடைந்த போது என்ன கிடைத்தது அப்படின்றத பத்தி அழகாக aandaal வங்கக்கடல் கடைந்த சரித்திரத்தினை நமக்கு காட்டி கொடுக்கின்றாள். அதன் மூலம்தான் எந்த மாதிரியான பலன் இந்த திருப்பாவையை அனுசந்திப்பதால் நமக்கு கிட்டுகிறது அப்படின்றதையும் அழகாக காட்டுகின்றாள் aandaal. இந்த உலகமே இன்புற வேண்டும், அனைவரும் மங்களமாக இருக்க வேண்டும். மங்களம் எப்போது உண்டாகும்? swamydesigan தன்னுடைய godhastuthi-யில் அழகாக சொல்லுகின்றார். எப்போது aandaal பிராட்டி நம்பெருமாளுடனும் பெரிய பிராட்டியுடனும் சேர்ந்திருக்கிறாரோ, சேர்த்து உற்சவம் கண்டருளுகிறாளோ, அப்போது இந்த உலகத்திற்கே நன்மை விளைகின்றது. அதாவது அரசர்களுக்கும் நன்மை, பார்க்கக்கூடிய சாதாரண பிரஜைகளுக்கும் நன்மை, எல்லாருக்குமே நன்மை கிடைக்கும். அப்போ எது நன்மை? பெருமானுடன் பிராட்டி சேர்க்கை கண்டருளுதல், அதுதான் இந்த உலகத்திற்கே நன்மை செய்யக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த சேர்த்தியினை aandaal அழகாக இந்த முதல் வரியில் அமைக்கின்றாள். வங்க கடல் கடைந்த மாதவனை அப்படிங்கிற வரியில. அப்போ அந்த சரித்திரத்தை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டியது. ராமனெம்பெருமான் தன்னுடைய 11வது வயதில் விஸ்வாமித்திரருடன் காட்டிற்கு சென்றான். அவன் காட்டிற்கு சென்று தாடகை, சுபாகு முதலான ராட்சசர்களை வதம் செய்தான் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ விஸ்வாமித்திரர் ராமனை அழைத்து செல்லும் போது ராமருக்கு கதைகள்லாம் சொல்லிட்டு இருந்தார். அப்படி பலவித சரித்திர கதைகளை சொல்லும் போது பகீரத சரித்திரத்தையும், பகீரதன் எப்படி தவம் செய்தான், அவன் கங்கையை இங்கே கொண்டு வந்தான், கூர்ம அவதாரம், இதை பற்றின சரித்திரங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கார். விஷ்ணு புராணத்துல இருந்து சொல்றார். அப்படி சொல்லும்போது ஒரு சரித்திரத்தை குறிப்பிடுகின்றார். அதுதான் வங்கக்கடல் கடைந்த சரித்திரம். முன்னொரு காலத்தில் ஒரு வித்யாதர மகள், அந்த பெண் விஷ்ணுலோகத்திற்கு வந்தாள். அங்கு பிராட்டி மகாலட்சுமி, அந்த மகாலட்சுமியை புகழ்ந்து அவரிடமிருந்து லக்ஷ்மியிலிருந்து ஒரு மாலையை பெற்றாள். பிரசாதமாக ஒரு பூமாலை கிடைத்தது அந்த பெண்ணுக்கு. அந்த பெண் மகிழ்ச்சியுடன் தன்னுடைய வீணையில் தரித்து கொண்டு பிரம்மலோகம் வழியாக வந்துட்டு இருந்தா. அப்படி வரும்போது அங்கு துர்வாச மகாமுனி, எல்லாருக்குமே தெரிஞ்சவர். துர்வாசர் அப்படின்னா கோபத்திற்கே அதிபதி அப்படின்னு பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த முனிவர் எதிர்பட, நாம வச்சுட்டு இருக்கிறத விட இந்த மாதிரி முனிவர்கள் மகாலட்சுமியோட மாலையை வச்சுட்டு இருந்தா நன்னா இருக்குமே அப்படின்னு அந்த பெண்மணி துர்வாச மகா முனிவரிடம் அந்த பிரசாதமான அந்த மாலையை கொடுத்தாள். ஏன்னா பெருமாளுடைய பிரசாதம், பிராட்டியுடைய பிரசாதம்னா அதனை சிரமேற்கொண்டு வாங்கி கொள்ள வேண்டும். அதற்குரிய மரியாதை, நம்மளுடைய அந்த பாவம் இருக்க வேண்டும் அப்படின்றது காட்டி கொடுக்கப்பட்டுள்ளது சரித்திரங்கள்ல. துர்வாச மகாமுனிவர் அதை வாங்கிட்டார். வாங்கிட்ட உடனே அதோட பெருமை அவருக்கு தெரிந்தது. ஏன்னா பிராட்டி மகாலட்சுமி கிட்ட இருந்து கிடைச்ச மாலை, அதனால தன்னிடம் இருப்பதை விட ராஜாவான இந்திரனுக்கு இருப்பது சிறந்தது. ஏன்னா நம்ம கிட்ட இருந்தா நமக்கு மட்டும்தான் பயன்படும். ஒரு பொருளோ ஒரு பணமோ யாரு ராஜா அந்த நாட்டை ஆளக்கூடியவனிடம் இருந்தால் அது அனைவருக்கும் பயன்படும் அப்படின்றத அந்த முனிவருக்கு தெரிஞ்சிருந்தது. அந்த முனிவர் என்ன பண்ணார், இந்திரனிடம் எடுத்து சென்று இந்திரனுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு எடுத்துன்னு போறார். இந்திரன் அப்போது ஐராவத யானையில் பவனி வந்து கொண்டு இருந்தான்.
அவன்கிட்ட எடுத்துன்னு போய் முனிவர் வந்து கொடுக்குறார், இது வந்து மகாலட்சுமியுடைய பிரசாதம், இந்த வாங்கிக்கோ, இது உன்னுடைய திருமேனியில் அணிந்து கொள்வது சிறந்தது, என்னிடம் இருப்பதை விட ராஜாவான உன்னிடம் இருப்பது சிறந்தது அப்படின்னு கொடுக்க அவன் அந்த ஸ்ரத்தையே இல்லை. ஒரு மாலையை வாங்கிட்டா என்ன, ஆஹா மகா பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கணும் இல்லையா? அவன் அப்படி வாங்கவில்லை. அவன் என்ன பண்ணா, ஒருவித அலட்சியத்துடன் அதை வாங்கி அந்த யானையினுடைய பிடரி மேல வைக்கிறான், அந்த தலை மேல வச்சிடுறான். அவன் யானை மேல உட்காந்துருக்கான், ஊர்வலம் போயிட்டு இருக்கான். அந்த முனிவர் வந்து அந்த மாலை பிரசாதத்தை கொடுக்க அவன் கையில் வாங்கி மகா பிரசாதம் சொல்லி தரித்துட்டு இருக்கணும். அது பண்ணாம என்ன பண்ணான், அதனுடைய யானையுடைய தலையின் மீது வைத்தான். தலையின் மீது வச்ச அந்த என்ன பண்ணித்து, அந்த யானை வந்து தலை மேல ஏதோ இருக்கே, பொருள் ஏதோ இருக்கேன்னு அதை இழுத்துது துந்திக்கையால. இழுத்து கீழே தள்ளித்து, தள்ளின உடனே கீழே வந்து அதனுடைய கால்லையே பட்டுருது. காலில் பட்ட உடனே என்னாச்சுன்னா, காலில் பட்டு அந்த மாலை முழுவதுமாக என்னாச்சு, ஒருவித நசுங்கி அது கலையே இழந்தது, அதை பாழ் பண்ணியது அப்படின்றத பார்க்கணும். இதை இந்த முனிவர் பார்த்தார். இவரோ கோபத்திற்கே அதிபதி. அதை பார்த்த உடனே ரொம்ப கோபமாயிடுத்து இவருக்கு. அவர் ஒரு சாபம் கொடுத்தார் அந்த இந்திரனுக்கு, உன்னுடைய ஐஸ்வர்யங்கள் எல்லாம் கடலில் ஒளிந்து விட கடவது. உன்னோட ஐஸ்வர்யங்கள், அதாவது மகாலட்சுமியான அந்த ஐஸ்வர்யங்கள் எல்லாம் எங்க போயிடும், கடல்ல போய் ஒளிஞ்சிடும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டார். அப்புறம் இந்திரன் பார்த்தா ஒண்ணுன்னா அவனை விட்டு போக ஆரம்பிச்சது, எதுவுமே இல்லை. தேவர்களுக்கெல்லாம் எல்லாத்தையும் இழந்து கொண்டே வந்தார்கள். அப்போ அசுரர்களுடைய பலமானது ஓங்கிக் கொண்டே இருந்தது. இவர்கள் பலம் இல்லாமல் இருந்தார்கள். தன்னுடைய லக்ஷ்மி கடாட்சம் அனைத்தும் நீங்க பெற்றது. அங்கே தேவர்களிடமிருந்த எல்லா லக்ஷ்மியும் நீங்கிவிட்டாள். இப்போ அவர்கள் வந்து கேட்கிறா, என்ன பண்றது இப்போ அப்படின்னு கேட்கிறா. அனைத்து செல்வமும் ஒழிந்து விடவே இந்திரன் இப்போது பெருமான் கிட்ட வந்தான். நாராயணிடம் வந்து என்ன பண்ணுவது, இந்த மாதிரி என்னுடைய செல்வங்கள் எல்லாம் ஒழிய பெற்றன, முனிவருடைய சாபம், லக்ஷ்மி கடாட்சம் போனது, எல்லாம் கடலில் சென்று மறைந்தது அப்படின்னு சொல்றான். அப்போ நாராயணன் சொன்னான், இப்போது திருப்பாற்கடலை கடைய வேணும். உடனே இந்திரன் பார்த்தான், என்னது திருப்பாற்கடலை, அவ்வளவு பெரிய கடலை எப்படி கடைவது? ஆம், திருப்பாற்கடலை கடைய வேணும். ஆம், அந்த திருப்பாற்கடலை பெரிய கடல் தான், அதை கடையணும். அதுக்கு நான் என்ன சொல்றேன்னா, மந்தர மலையை மத்தாக கட்டி கொள்ளுங்கோள், வாசுகின்ற அந்த பாம்பை கயிறாக பூட்டி கொள்ளுங்கோள் அப்படின்னு சொன்னார்.
அதே நேரத்துல தேவர்கள் நீங்கள் பலமிழந்து இருக்கிறீர்கள், உங்களால இந்த காரியத்தை பண்ணவே முடியாது, அதனால அசுரர்களையும் துணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்க என்ன பண்ணணும், அசுரர்களையும் போய் அவர்கள்டையும் பேசி அவர்கள்ட்ட பேசி ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த மலையை கடையணும். மலையை கடையும் போது அமுதம் வரும் அப்படின்னு சொல்லுங்க, அமுதத்தை பங்கெடுத்து கொள்ளலாம் நீங்க போய் சொல்லுங்க அசுரர்கிட்ட, நான் அவர்களுக்கு கிடைக்காம உங்களுக்கே கிடைக்கிற மாதிரி நான் பண்ணிடுறேன் அப்படின்னு எம்பெருமான் தேவர்களிடமும் இந்திரனிடமும் சொன்னான். இன்னொரு பிரச்சனை வந்தது அடுத்தது, வாய்ப்பக்கத்தை யார் முடிச்சுக்கிறது? வாசுகி பாம்பு, பெரிய பாம்பு, வாய்ப்பக்கம் இருப்பவர்களுக்கு அது ஏதாவது விஷத்தை கக்கினா என்ன பண்றது? அதனால எம்பெருமான் சொன்னார், நீங்கள் வால் பக்கத்தை புடிச்சுக்கோங்க, அசுரர்கள் தலைப்பக்கம் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னா கேட்பாளா? அசுரர்கள் கேட்க மாட்டாளே அப்படின்னு. நீங்க அசுரர்கிட்ட போயிட்டு என்ன சொல்றீங்க, நாங்கள் தான் வாய்ப்பக்கம் இருப்போம், தலைப்பக்கம் நாங்கள் தான் பிடித்து கொள்வோம் அப்படின்னு சொல்லுங்க. அவர்களாகவே என்ன பண்ணுவா, இல்ல இல்ல உங்களுக்கு அது கிடையாது, நாங்க தான் தலைப்பக்கம் நவாலை கேட்டு வாங்கிட்டுருவா அப்படின்னு சொல்ல எல்லா விதமான ஏற்பாடுகளையும் எம்பெருமானே செய்து கொடுத்தார். இப்போ கடல் கடைய போறா, வாசுகி மலை வந்தாச்சு, அதை திருப்பாற்கடல்ல வச்சாச்சு. அந்த மந்தரமலையை வாசுகி கட்டி அதை வைத்துள்ளார்கள். மந்தரமலை அது வந்து வாசுகின்ற அந்த கயிறை கொண்டு கட்டியாச்சு. தலைப்பக்கம் அசுரர்கள்லாம் இருக்கா, வால் பக்கத்துல தேவர்கள் இருக்கா. ரெண்டு பேரையும் கடைய சொல்றார், வேகமா சுத்த சொல்றார். இவன் சுத்துறா, ஒண்ணுமே முடியல, ஒரு சுத்து கூட வரமாட்டேங்கிறது. அவ்வளவு பெரிய மலை, இவர்களுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்தே பலம் இல்லை. இப்போ எம்பெருமான் என்ன பண்ணார், தானே இரண்டு உருவங்களாக எடுத்துக்கொண்டு இந்த அசுரர்கள் பக்கத்திலும் தேவர்கள் பக்கத்திலும் சென்று மந்தரமலை அவரே கடைய ஆரம்பிக்கிறார். இவர்கள் இருவர் தான் கடைஞ்சான்னு பார்த்தா அசுரர்களும் தேவர்களும் முடியாம போய் எம்பெருமானே இரு பக்கத்திலும் இருந்து கடைய ஆரம்பிக்கின்றான். அப்போ என்ன பண்றது, அந்த மலை உள்ள போறது, கடைய கடைய சுத்தும் போது கீழே போறது, மேல போறது, கீழே போறது, மேல போறது. உடனே ஆமையாக தனது உருவத்தினை எடுத்துக்கொண்டு ஒரு அவதாரத்தினை எடுத்துக்கொண்டு மறுபடியும் அந்த மந்தரமலைக்கு கீழே இருந்து தாங்கி பிடிக்கிறான். இப்போ சுத்த ஆரம்பிக்கிறான். சுத்தும் போது வேகமா சுத்தும் போது அந்த மலையானது மேல போறது. அதுக்கப்புறமா மீண்டும் அதையும் மேலையும் ஒரு பெரிய உருவமாக கொண்டு ஒரு கையை கொண்டு மேலே பிடித்துக் கொள்ளுகின்றான். இப்ப என்னாச்சு, கீழே எம்பெருமானே ஆமையாக இருக்கின்றார், மேலும் தனது திருக்கரத்தினால் பிடித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த வாசுகி பாம்பின் இருபுறமும் எம்பெருமானே இரண்டு உருவங்களாக இரண்டு அவதாரங்களாக இருந்து அந்த கடலினை கடைய ஆரம்பிக்கின்றான். அசுரர்களும் தேவர்களும் கடைஞ்சான்னு பார்த்தா கடைசியில எல்லாமே பண்றது யாரு, எம்பெருமான் தான் பண்ணிட்டு இருக்கான். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ கொஞ்சம் ஒன்னொன்னா வர ஆரம்பிக்கிறது. கடலை கடைய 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 முதலில் ஆலகால விஷம் வந்தது. விஷத்தை பார்த்தோன்னே எல்லாம் பயந்து போயிட்டா. அப்போ பரமகாருணிக்கிறான்னு சிவன் என்ன பண்ணா, சிவன் எம்பெருமான் எடுத்துக்கட்டும் அப்படின்னு சொல்ல அதை சிவன் எடுத்த பிறகு அவன் நீலகண்டன் ஆனான்.
அடுத்ததா வர்றது கௌஸ்துப, சூடாமணி, சிந்தாமணி அப்படின்ற உச்சேஸ்வரஸ்ன்ற அந்த குதிரை, ஐராவதம் யானை, இப்படி கல்ப விருட்சம், காமதேனு, சந்திரன், வருணி, அமுதம், இதெல்லாம் ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா வருது. முதல்ல மணி வந்தது, அப்புறம் ஐராவதம் வந்தது, குதிரை உச்சேஸ்வரஸ் அப்படின்ற குதிரை வந்தது, ஐராவதம்ன்ற யானை வந்தது. இதெல்லாம் ஐராவதம் யானை தான் இதனுடையது. கல்ப விருட்சம் மரம் வந்தது, காமதேனு வந்தது, சந்திரன் வந்தான், வருணி வந்தது. அதன் பிறகு அமுதம் வந்தது. அந்த அமுதத்தினை கண்ணனெம்பெருமான் மோகினி அவதாரம் எடுத்து தேவர்களுக்கு கிடைக்கும்படியாக பண்ணான் அப்படின்ற சரித்திரம் பார்க்கிறோம். இந்த அமுதத்திற்கு அப்புறம் ஒரு அமுதம் வந்ததாம். அமுதத்திலும் அமுதமான மகாலட்சுமி வந்தாள். அவள் வந்ததைத்தான் இங்கு அழகாக காட்டுகின்றார். அஸ்வபூர்வாம் ரதமத்யாம் அஸ்திநாத பிரபோதினி ஸ்ரீயம் தேவி முபக்வயே ஸ்ரீர்மா தேவி ஜுஷதாம் காம்சோஸ்மிதாம் ஹிரண்ய பிராகாராம் ஆத்ராம் ஜலந்தீம் திருப்தாம் தர்ப்பயந்தீம் பத்மே ஸ்திதாம் பத்மவர்ணாம் தாமிகோ பக்வயே ஸ்ரீயம். மகாலட்சுமி தோன்றினாள். ஒரு பெண்ணாக மகாலட்சுமி அங்க வந்து தோன்றா. அங்க சுத்தி தேவர்களும் அசுரர்களும் சூழ்ந்திருக்கின்றார்கள். எம்பெருமான் அங்கு இருக்கின்றான். அப்போது அந்த கடைந்த திருப்பார்கடலிலிருந்து வெளிவந்த மகாலட்சுமி நேராக சென்று எம்பெருமானின் மார்பில் ஏறி அமர்ந்தாள். அப்ப எல்லாரும் கேட்டாலாம், என்னது ஒரு பெண் இங்க எவ்வளவு ஆண்கள்லாம் இருக்கா, இருக்கும்போது நேரா போய் அவளோட மார்பில, எம்பெருமானுடைய மார்பில ஏறி வெட்கமே இல்லாம உட்கார்றாளே அப்படின்னு கேட்டாலாம். அதற்கு பராசர பட்டர் அழகாக பதில் சொன்னார். என்னன்னா, அங்க இருந்தது எல்லாமே பெண்கள் தான். இருந்தது ஒரே ஒரு ஆண்மகன், அது நாராயணன் மட்டும்தான். ஏன்னா நம்ம எல்லாருமே பெண்கள் தான். அவன்தான் சுயப்பதி, அவன்தான் பதி, உலகத்திற்கே பதியாக இருக்கக்கூடியவன் அவன்தான். எல்லா ஆத்மாக்களும் அவனைத்தான் சென்றடைய வேண்டும். அதனால ஒரு பெண்கள் கோஷ்டியில இருக்க ஒரு பெண் அதே மாதிரி பண்ணதுனால அது வெட்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை, சரியான செயல் அப்படின்னு சொன்னாராம். அப்படி அவள் ஏறி அமர்ந்தாள். அகலவில்லேன் இறையுமென்னு அலர்மேல் உரைமார்பனாக இருக்கக்கூடிய எம்பெருமானாக மாறி மங்களங்களை அவன் உண்டு பண்ணினான். இதுல பார்க்கக்கூடியது என்னன்னா, அந்த தேவர்களுக்கு இந்திரனுக்கு அமுதம் கிடைக்க வேணும் அப்படிங்கிற அதைத்தான் வியாஜமாக கொண்டு திருப்பார்கடலை கடைந்தார்கள். ஆனா கிடைச்சது என்ன? அமுதிலும் அமுதமான மகாலட்சுமி தனக்கு கிடைக்க வேணும் என்பதற்காக அவர்களை கொண்டு திருப்பார்கடலை கடையணும் அப்படிங்கிற அந்த ஒரு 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 விஷயம்தான் சொல்லாரே வழிய, ஆனால் உண்மை பொருள் என்னன்னா மகாலட்சுமி அடைய வேணும், அவர்களுக்கு அமுதம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லி, ஆனா உண்மையிலே கிடைச்சது என்ன? மகாலட்சுமி இவர் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஏற்பாடே செய்தது அப்படின்றது காட்டுறார்.
அண்ணல் செய்து அலைகடல் கடைந்து அதனுள் கண்ணுதல் நஞ்சுண்ண கண்டவனே விண்ணவர் அமுதுண்ண அமுதில் வரும் பெண்ணமுதுண்ட எம்பெருமானே அப்படின்னு ஆழ்வார் பாடுறார். அதாவது அமுதம் வந்தது, அதில் பெண்ணமுதம் வந்தது, அதனை இவன் எடுத்துக்கொண்டான். இவனுக்கு பிராட்டியை அடைவதற்காக அதற்காக இந்த திருப்பாற்கடலை கடைந்தானே ஒழிய அமுதம் தேவர்களுக்கு கிடைக்க வேணும்ன்றது இல்லை. அந்த மாதிரிதான் இங்கு நோன்பு நோற்கப்பட்டது. என்ன நோன்பு? பாவை நோன்பு நோற்கப்பட்டது. ஆனா அந்த நோன்பு எதற்காக நோற்கப்பட்டது? மழை வர வேணும், மழை வராத பஞ்சம் வருவதற்குண்டான அறிகுறிகள் தென்பட அதற்காகத்தான் இந்த பாவை நோன்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனா கடைசியா நடந்தது என்ன? பாவை அங்க மழை வந்தது. ஏன்னா மூணாவது பாட்டுலயே சொல்லிட்டாவோ, நீ வந்து ஆழிமழைக்கண்ணா நாலாவது பாட்டுல சொல்லும்போது சொல்றா, அவனை பார்த்து ஒழுங்கா மழையை பெய்து விடு அப்படின்றா. அப்பவே கட்டளை இட்டு விட்டாள். அதனால மழையும் பெய்தது. அதே எப்படி அமுதமும் வந்தது, மழையும் பெய்தது. இங்கு மகாலட்சுமி கிடைத்தாள் எம்பெருமானுக்கு, ஆண்டாளுக்கு கைங்கரியம் குற்றேவல் என்கிற கண்ணன் எம்பெருமானையே அடைந்தாள். அதனால்தான் வங்கக்கடல் கடைந்த வரலாறு அப்படியே நடந்தது இங்கு ஆண்டாளுடைய பாவை நோன்பில். எப்படி எம்பெருமான் லக்ஷ்மியை மகாலட்சுமியை அடைந்தாரோ, அவரை திருமணம் செய்து கொண்டாரோ, அதே போல் aandaal இந்த நோன்பின் மூலம் கண்ணனெம்பெருமானை அடைந்தால் கைங்கரியம் என்னும் குற்றேவலை பெற்றாள். மற்றொரு சரியை பார்க்கும்போது எப்போ பிராட்டியோடு சேர்ந்திருக்கக்கூடிய அந்த மங்களம் உண்டாகிறதோ அந்த மங்களம் தான் எல்லாருக்குமே மங்களம். பிராட்டியும் பெருமானும் சேர்ந்திருந்தால் அது மங்களம், அதுதான் கல்யாணம். அதனாலதான் அதை கல்யாணம் அப்படின்றோம். இங்கு aandaal செய்த நோன்பினால் 5 லட்சம் மகாலட்சுமிகள் கண்ணனெம்பெருமானை அடைந்தனர். அப்படி அடைஞ்ச உடனே என்ன, 16 பெற்று பெருவாழ்வாக வாழ வேணும் அல்லவா? அதனால்தான் கேசவன் அப்படிங்கிற நாமத்தை இட்டு, கேசவன்னாவே யாரு? கேசவன்னா எம்பெருமான், எம்பெருமான் படைத்த பிரம்மா, பிரம்மா படைத்த நான் சிவன், இது இப்படி அந்த பரம்பரையே பெருசா இருந்துதான். அப்படிப்பட்ட பரம்பரை நான் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க, அதாவது நம்முடைய சந்ததிகள் பெருக வேணும் அப்படிங்கிற அந்த மங்களத்தையும் இங்கு காட்டி இந்த 30 பாசுரங்களையும் தப்பாமல் ஓதுவதால் என்றென்றும் மங்களமே உண்டாகும். நமக்கு மட்டும் இல்லை, அதை கேட்கிறவாளுக்கும் மங்களம், சொல்றவாளுக்கும் மங்களம் அப்படிங்கிறத இந்த முதல் வரியில் வங்கக்கடல் கடைந்த வரலாற்றை கூறி, பிராட்டியும் பெருமானும் சேர்ந்த சேர்த்தியை கூறி, அந்த சேர்த்தியினால் உண்டான மங்களத்தினை கூறி, அதே போலே aandaal எம்பெருமானை அடைந்து கைங்கரியம் குற்றேவல் கிடைக்கணும் அப்படின்றத பெற்று அதன் மூலம் மழையையும் பெற்று மங்களத்தையும் உண்டு பண்ணி இந்த பாசுரங்களை அனுசந்திப்பதால் என்றென்றும் எத்தைக்கும் ஏழேழு பிறவிக்கும் கிடைக்கக்கூடிய இன்பத்தினை மங்களத்தினை இங்கு நமக்காக அருளி செய்கின்றாள் aandaal. ஆயர்பாடியில் அவர்கள் அனுஷ்டானம் பண்ணார்கள். கண்ணனெம்பெருமானை பாவை நோன்பிருந்து அனுஷ்டானம் பண்ணார்கள். அனுகாரம் பண்ணாள் aandaal. அதனை அனுகாரமாக நினைத்து கொண்டு ஆயர்பாடியிலே வாழ்ந்ததாக இந்த பாசுரங்களை அமைத்தாள். நாம் அனுசந்திக்கின்றோம், அனுசந்தித்து அதே பலனை பெறுகின்றோம் என்பதுதான் இந்த திருப்பாவையின் மிகவும் சிறப்பு. அனுஷ்டானம், அனுகாரம், அனுசந்தானம் அப்படிங்கிறத aandaal நமக்கு காட்டி கொடுத்திருக்கிறாள். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் நாமும் எம்பெருமானை அடைய வேணும்ன்ற அந்த ஒரு ஆசையுடன் திருப்பாவையினை ஓதி மங்களங்களை உண்டு பண்ணுவோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம்.